இன்னைக்கு உணவுப் பொருட்களில் கலப்படம் என்பது சாதாரணமாகிட்ட சூழல்ல எல்லாத்துலேயும் கலப்படம் கலந்துருக்குன்னு தெரிஞ்சே அதை நம்ம சாதாரணமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். இது நம்ம சமைக்க பயன்படுத்துகிற சமையல் எண்ணெய்க்கும் பொருந்தும். ஆமாம், நம்ம சமைக்க பயன்படுத்துகிற சமையல் எண்ணெய் சுத்தமான நல்லெண்ணெயான்ற சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இப்போ அந்த சந்தேகத்தை போக்குறதுக்காக விருதுநகர் மாவட்டம் தாதம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சிவகுமார் என்ற விவசாயி கண்ணுக்கு முன்னாடியே பொருளை போட்டு எண்ணெய் ஆட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
வணக்கம். இப்போ இந்த மிஷின் வந்து ஆயில் சீட் மிஷின். இது என்ன ஆயில் சீட் மிஷின்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வகையான சீடுகளை ஆயில் எடுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம அந்த ஆயிலை வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மிஷின். இப்போ இது வந்து இப்போ அட்வான்ஸ் மிஷின். இப்போ செக்குக்கு அடுத்த ஸ்டேஜ், அடுத்த லெவலில் உள்ள மிஷின் இது வந்து. இது வந்து ஒரு கமர்ஷியல் மிஷின். இப்போ இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ இதுக்கு தலைப்பு நாங்கள் கொடுத்துருக்கிறது கண்ணுக்கு முன்னே அப்படிங்கிற ஒரு தலைப்பு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வர்றீங்க, இப்போ மாவு அரைக்கிற ரைஸ் மில் போனீங்க அப்படின்னாக்கா எப்படி நீங்கள் வந்து மாவை கொடுத்து அரைச்சி நீங்கள் உடனே வாங்கிட்டு போகிறீங்க, ஒரு மசாலா அரைக்கிறதுக்கு எப்படி நீங்கள் கொடுத்து வாங்கிட்டு போகிறீங்களோ அதே மாதிரி இந்த இதில் வந்து நீங்கள் மெட்டீரியல், நீங்கள் இப்போ எள்ளு கொண்டு வந்தீங்கன்னா எள்ளை நாங்கள் உடனே போட்டு உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே ஒரு 10 நிமிஷத்தில் ஆயில் எடுத்து கொடுத்துருவோம். நீங்கள் ஆயிலை கொண்டு போயிடலாம். உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வாங்கும்போது உங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கடலை கொண்டு வந்தாலும் சரி, ஃப்ளாக்ஸ் சீடு கொண்டு வந்தாலும் சரி, நீங்கள் பாதாம் பருப்பு கொண்டு வந்தாலும் சரி, என்ன கொண்டு வந்தாலும் சரி, இதில் ஆயில் எடுத்து கொடுக்கலாம். இதனால என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா, கண்ணுக்கு முன்னாடி நம்ம ஆயில் எடுத்து பண்ணும்போது ஒரிஜினாலிட்டியான ஒரு எண்ணெய், ஒரு குவாலிட்டியான எண்ணெய், ஒரு நம்மளுக்கு நல்ல ஒரு எண்ணெயை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி கிடைக்கும். அதனால வந்து இந்த கான்செப்ட் இப்போ கொண்டாந்து வச்சு இப்போ இதில் வந்து நிறையா இப்போ பயனடைகிறாங்க. இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோகனட்டு கொப்பரையை வந்து இந்த கோகனட் கட்டரில் போட்டு வச்சுருக்கோம். அதனால் வந்து உங்களுக்கு இப்படி பவுடர் ஃபார்மில் இருக்கும். எள்ளுக்கோ மித்த எதுக்கோ எதுக்குமே இந்த மாதிரி கட்டரில் எல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. கோகனட் கட்டர் மாத்திரம் இதில் போடணும். போட்டு நாங்கள் அப்படியே போடுவோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த தேங்காய் எண்ணெயை இப்போ நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந்த தேங்காய் எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிர்காலங்களில் உறையும். இப்போ நீங்கள் இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற தேங்காய் எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சா கூட உறையாது. அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எண்ணெயினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போ நீங்கள் 1 கிலோ வரைக்கும் கூட கொண்டு வந்தாலுமே நீங்கள் இதை ஆட்டி வாங்கிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஈஸி. இப்போ ரைஸ் மில்லில் வந்து எப்படி நம்ம மாவு அரைக்கிறோமோ அதே மாதிரி வந்து கொடுத்துட்டு செக்கில் என்ன மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான். இதுக்கு ரொம்ப அந்த மாதிரி அதிகமான அமௌண்ட்டெல்லாம் கிடையாது, அதே மாதிரி தான். ஆனால் இது என்ன, நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்த்து வாங்குறதுனால ஒரு மன திருப்தி இருக்கும், ஒரு மன நிம்மதி இருக்கும். உங்களுக்கு ஆட்டி கொடுத்துருவோம். 30 வகையான ஆயில்களை எடுக்கலாம். நம்ம 30 வகையான ஆயில் எடுக்கலாம். இப்போ இதை இப்போ வச்சிட்டோம்னா நீ கொஞ்ச நேரத்தில் அப்படியே படிஞ்சிரும். அந்த இதெல்லாம் படிஞ்சு கீழே வந்துடும். கடலை எண்ணெயிலேருந்து இந்த தேங்காய் எண்ணெய், எள், ஃப்ளாக்ஸீடு ஆட்டுறதுக்கு உண்டான செலவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லேபர் சார்ஜ் மாத்திரம் சார்ஜ் பண்ணுவோம். இப்போ ஒரு கிலோவுக்கு 15 ரூபா இந்த மாதிரி சார்ஜ் பண்ணிக்கிறோம். அது மாத்திரம் தான் அவங்களுக்கு.